நம்ம பார்த்துட்டு இருக்கிறது T W S true wireless stereo Bluetooth earphone. இது ரெண்டும் ரெண்டு மைக் இருக்குது. Right, left, type C charger. இதுக்கு வந்து இதில் போட்டுக்கணும். இது வந்து அடாப்ட்ரு, இது வந்து அடாப்ட்ரு. இதுலேருந்து அப்படியே இது கனெக்ட் பண்ணிக்கலாம். அடாப்டர் இருபது ரூபா தான். இந்த T W S Bluetooth earphone வந்து தனியாக வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணுற மாதிரி இல்லை. ஃபுல் சார்ஜ் ஆனதுக்கப்புறம் அதே வந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிரும். ரெண்டு இயர்ஃபோனும் இப்படி சொருவி விட்டுட்டா ரெண்டு இயர்ஃபோனும் இப்படி சொருவி விட்டுட்டா சொருவி விட்டு சார்ஜர் போட்டால் சார்ஜ் ஆகிக்கும். இப்போ ஃபுல் சார்ஜர் இருக்குது, ஓகேன்னு காட்டுது. இந்த சிக்னல் இந்த இந்த மேல் சிக்னல் வந்து ஆறுன்னு காட்டுதில் ரைட்டு, எல் வந்து லெஃப்ட்டு. இது ரெண்டும் வந்து இயர்ஃபோனுக்கு சார்ஜ் ஆகிட்டு இருக்குது. இதில் இருக்கிற வோல்டேஜ் வந்து இயர்ஃபோனுக்கு மேலும் சார்ஜ் ஆகிட்டு இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக வந்து சார்ஜ் ஆனதுக்கப்புறம் ஆஃப் ஆயிரும். அது தொண்ணூத்தெட்டு, இன்னும் ரெண்டு பர்சன்ட் ஆனதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும். இந்த லைட் வந்து ஏழு கலரில் வந்து அமுச்சு அமுச்சிருக்கு. இந்த எல்இடி லைட் இருக்குல்ல, இப்போ ஒயிட்டாக இருக்குது, இப்போ ரெட்டாக இருக்குது, இப்போ க்ரீனாக இருக்குல்ல, இது வந்து ஏழு கலரில் எரியும். ரெண்டு இயர்பட்ஸும் போட்டால் தான் ரெண்டு ரெண்டு பக்கமே மேலே இருந்து இந்த டிஸ்பிளேல காட்டும். லெஃப்ட் அண்ட் ரைட்னு காட்டுது இல்லையா, அதில் ரெண்டும் போட்டால் தான் அது காட்டும். ஒன்று போட்டால் ஒரு பக்கம் தான் காட்டும். இயர்பட்டும் இயர் இயர் பட்ஸும் இந்த டிவைஸும் சார்ஜ் ஆனதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக தானாகவே ஆஃப் ஆயிரும். சார்ஜிங் அளவும் அதில் அதிலே காட்டுது. இயர்பட்ஸை வந்து அதில் சொருவி விட்டுட்டு தான் போடணும். ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஒரு இருபது அடி தூரத்தில் கூட ப்ளூடூத்து வேலை செய்யுது. அப்படியே பாட்டு போட்டு விட்டு அப்படியே கேட்டுக்கிட்டே போகலாம், அந்தளவுக்கு இருக்குது. அவ்வளோதான், மற்றபடி சொல்கிறதுக்கு இது இது இல்லை. இதில் இப்போ சார்ஜ் ஆகிட்டுருக்குது. தொண்ணூற்றேழு பர்சன்ட் சார்ஜ் ஆகிடுச்சு. முழுசாக சார்ஜ் ஆனதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும். இப்போ முழுசாக சார்ஜ் ஆகிடுச்சு, ஓகேன்னு காட்டுது. இயர்ஃபோன் ரெண்டுமே சார்ஜ் ஆகிடுச்சு.
அதுவும் அதுவும் சார்ஜ் ஆகிடுச்சு. சார்ஜிங் போர்ட்டை இப்போ வந்து கழட்டிடுறேன். கழட்டிட்டா இந்த மாதிரி ஆஃப் ஆயிரும். இப்போ வந்து ரெண்டு இது ஃபுல் சார்ஜில் இருக்குது.